الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين، الصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحابه أجمعين. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. கண்ணியத்துக்குரிய எல்லா வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தற்போது வாழக்கூடிய காலகட்டத்தில் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய அந்த கொள்கை அதிக வேகமாக பரவக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்கலாம். சில வருடங்களுக்கு முன்னால் ஷிர்கு இல்லாத ஒரு நிலையை உருவாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி மக்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அந்த ஷிர்கு சம்பந்தமான விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி அந்த சிறுக்கிலிருந்து அவர்களை விடுபட வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு தனியாக ஒரு ஷிர்கு ஒழிப்பு என்ற ஒரு மாநாட்டை அறிவித்து அதன் மூலமாக பல்வேறு செயல்பாடுகளை நம்முடைய வாழ்க்கையில் நாம் செய்து மக்களுக்கு மத்தியில் அந்த இணைவிப்பு கொள்கையை நாம் தெளிவுபடுத்தக்கூடியவராக இருந்தோம். ஆனால் தற்போது இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த இணைவைப்பு கொள்கை மக்களுக்கு மத்தியில் இன்னும் அதிவேகமாக பரவி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்கின்றோம். அந்த மாநாடு நான் நடத்தினோம். மாநாடை ஒட்டி பல்வேறு நிகழ்வுகளை, செயல்பாடுகளை, பயான்களை நாம் மக்களுக்கு மத்தியில் நாம் கொண்டு செல்லக்கூடியவராக இருந்தோம். அப்படி கொண்டு சென்ற காரணத்தினால் மக்களுக்கு மத்தியில் அந்த இணைவைப்பு கொள்கை வேரறுத்து விட்டதா, அல்லது இணைவைப்பு கொள்கையில் மக்கள் இன்னும் அதிக அதிகமாக மூழ்கி இருக்கக்கூடிய நிலைதான் நாம் பார்க்கக்கூடிய சூழ்நிலை தள்ளப்படுகின்றது. இந்த இணைவைப்பு கொள்கை இன்னும் மக்களுக்கு மத்தியில் அதிகமாக பரவக்கூடியதாக இருக்கும். யாரெல்லாம் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் முழுமையாக நம்பிக்கை கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் தங்களுடைய கொள்கையில் சமரசம் செய்வார்கள், அவர்கள் அந்த இணைவைப்பு கொள்கையில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வார்கள் என்பதை அல்லாஹ்வின் தூதவர்கள் ஒரு முன்னெச்சரிக்கையாக சில செய்திகளை சொல்லுகின்றார்கள். லா தகூமு ஸாஅத, மறுமை நாள் நிகழாது. மறுமை நாளுடைய அடையாளங்களை பற்றி அல்லாஹ்வின் தூதவர்கள் பல்வேறு இடங்களில் நமக்கு சொல்லுகின்றார்கள். மறுமை நாள் வராது. எதுவரைக்கு என்றால் ஹத்தா தல்ஹக்கு மின் கபாயில மின் உம்மத்தின் பில் முஷ்ரிகீன. அல்லாஹ்வின் தூதவர்கள் சொல்லுகின்றார்கள், என்னுடைய சமுதாயத்திலிருந்து சில கூட்டத்தார்கள் இணை வைப்பார்களுடன் இணைகின்ற வரை, அவ் அல்லது வா கபாயிப வா அன் ஹத்தா தஅபுது கபாயில மின் உம்மத்தி அஸ்லாம், என்னுடைய உம்மத்திலிருந்து சில கூட்டத்தார்கள் சிலைகளை வணங்குகின்ற வரை, அவர்கள் இணைவைப்பு கொள்கைக்கு செல்கின்ற வரை மறுமை நாள் நிகழாது என்பதை அல்லாஹ்வின் தூதவர்கள் சொல்கின்றார்கள். அப்ப மறுமை நாளுடைய நிகழ்வு ஏற்படும் பொழுது உலகம் அழிக்கப்படக்கூடிய அந்த காலகட்டத்தில் இந்த ஓரிரை கொள்கையை விட இணைவைப்பு கொள்கை தான் அளவுக்கு அதிகமாக இருக்கும். மக்கள் அதிக அதிகமாக அந்த இணைவைப்பு கொள்கையை தன்னுடைய வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொள்வார் என்பதை அல்லாஹ்வின் தூதவர்கள் ஒரு முன் எச்சரிக்கையாக ஒரு செய்தியை சொல்கின்றார்கள். அப்ப மக்களுக்கு மத்தியில் அந்த இணைவைப்பு கொள்கை பரவிக்கொண்டே செல்கின்றது. அந்த இணைவைப்புக்கு எதிராக ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நாம் அவருக்கு எதிராக ஒரு பிரச்சாரத்தை கையில் எடுத்து அந்த இணைவைப்பை பற்றி ஒவ்வொரு தருணத்திலும் மக்களுக்கு நாம் எச்சரிக்கை செய்து கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் இந்த கொள்கையை மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய நேரத்தில் இறைவன் ஒரு திருமறை வசனங்களை அருளுகின்றான்.
அஷீரத்தக்கல் அக்ரபீன், நபியே நெருங்கிய உறவினர்களுக்கு இந்த மார்க்கத்தை நீ எடுத்து சொல்வீராக. அல்லாஹ்வின் தூதவர்கள் தன்னுடைய வீட்டை விட்டு வெளியேறி சஃபா என்ற மலையில் நின்று கொண்டு ஒட்டுமொத்த மக்களையும் அழைக்கின்றார்கள். அவர்களை அழைத்து அவர்களுக்கு ஒரே ஒரு செய்தி தான் அவர்களுக்கு பதிவு செய்கின்றார்கள். நீங்கள் இருக்கக்கூடிய கொள்கை என்பது அசத்திய கொள்கை. ஒரே இறைவனாய் இருக்கக்கூடிய அல்லாஹ்வை மட்டும் நீங்கள் நம்புங்கள். அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் வணங்குவதற்கு தகுதியான இல்லை என்று அல்லாஹ்வின் தூதவர்கள் அவரிடத்தில் சொல்லி, நீங்கள் இந்த ஓரிரை கொள்கையை தன்னுடைய வாழ்க்கை நெறியாக நீங்கள் ஏற்றுக்கொண்டு இஷ்டரும் அன்புசகும், மறுமை நாளில் இறைவன் உங்களை விசாரிப்பான், கேள்வி கணக்கு கேட்பான், உங்களை தூக்கி நரகத்தில் போடுவான். அந்த நரகத்திலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். மறுமை நாளில் நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்றால், நீங்கள் சுவனத்திற்கு நுழைய வேண்டும் என்றால், நீங்கள் மறுமை நாளில் நரகத்துக்கு நுழையாமல் இருக்க வேண்டும் என்றால், இந்த ஓரிரை கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கொண்டு அல்லாஹ்வுக்கு எப்பொழுதும் எந்த நேரத்திலும் நீங்கள் இணை கற்பித்து விடாதீர்கள். இணை கற்பிக்கக்கூடிய ஒரு காரியத்தை நீங்கள் செய்து விடாதீர்கள் என்று அல்லாஹ்வின் தூதவர்கள் அந்த நேரத்திலே சொல்லுகின்றார்கள். அஸ்மா பின் உமைஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி அவர்கள் செய்திகளை அறிவிக்கின்றார்கள். அல்லாஹ்வின் தூதவர்கள் என்னை அழைத்து எனக்கு சில செய்திகளை சொல்லித் தருகின்றார்கள், கல்வியை கற்றுத் தருகின்றார்கள். அந்த கல்வியை கற்றுத் தரும் பொழுது அல்லாஹ்வின் தூதவர்கள் சொல்கிறார்கள், அலா, நீ அறிந்து கொள், வஅல்லிமுக கலிமாத்தின், சில செய்திகளை நான் உனக்கு சொல்லித் தருகின்றேன், நான் கற்றுத் தருகிறேன், அதை நீ நினைவில் வைத்துக்கொள். எப்பொழுது அதை நீ சொல்ல வேண்டும் என்று தெரியுமா? நீ சொல்லுவக்கூடிய அந்த காலகட்டம் என்பது வஇந்தல் கர்ப், உனக்கு ஒரு துன்பம், ஒரு கஷ்டம், ஒரு சிரமம், உனக்கு ஒரு துன்பத்திற்கு நீ உள்ளாக்கப்படும் பொழுது, சிரமத்திற்கு நீ உள்ளாக்கப்படும் பொழுது அந்த நேரத்தில் நீ சொல், அல்லாஹ் என்னுடைய இறைவன் அல்லாஹ் தான், அல்லாஹ் ரப்பி, அல்லாஹ் தான் என்னுடைய இறைவன், வலா உஷிருக்கு பிஷையின், நீ அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்க மாட்டேன், நான் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்க மாட்டேன் என்று இந்த வாசகத்தை நீ சொல்லிக்கொண்டே இரு, இறைவன் உனக்கு அருள் புரிவார். அல்லாஹ்வின் தூதர்கள் அவர்கள் சொல்லித்தரக்கூடிய கல்வி என்ன, அவருக்கு சொல்லித்தரக்கூடிய போதனை என்ன? நீ உனக்கு சிரமங்கள், ஒரு கஷ்டங்கள், ஒரு துன்பத்திற்கு உள்ளாக்கப்படும் பொழுது, ஒரு நோய்வாய்ப்பட்டு வரும் பொழுது, என்னுடைய இறைவன் ரப்பி, என்னுடைய இறைவன் அல்லாஹ், நான் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்க மாட்டேன். அந்த இணை கற்பிக்கக்கூடிய நிகழ்வு எங்கே நடக்கின்றது? ஒரு மனிதனுக்கு ஒரு துன்பம் வரும் பொழுது, ஒரு கஷ்டம் வரும் பொழுது, அந்த நேரத்தில் தான் அந்த மனிதன் இணை வைக்கக்கூடிய ஒரு காரியத்தை செய்யக்கூடியவனாக இருக்கிறான்.
வியாபாரத்தில் ஒரு நஷ்டமா, வியாபாரத்தில் பொருளாதாரத்தை இழந்து விட்டோமா, உடனே சில நபர்கள் சொல்வார்கள், நீங்க ஃபாத்திகா ஓதுங்கள், அல்லது தாயத்தை மாட்டி விடுங்கள், அல்லது உங்களுடைய கடைகளுக்கு முன்னால் சில சங்குகள் இல்ல சில கற்களை நீங்கள் தொங்க விடுங்கள், இதை தொங்க விட்டு விட்டால் உங்களுடைய கடையிலே பரக்கத்து வந்துவிடும் என்று சொல்வார்கள். இதை நம்பி நாம் செய்யும் பொழுது அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய ஒரு காரியம். நோய்வாய்ப்பட்டு இருப்போம், உடல் குன்றியவராயிருப்போம். அந்த நேரத்தில் இந்த நபரிடத்திலே சென்று ஓதி பார்த்து நீ ஊதிக்கொள், அல்லது தாயத்தை கட்டு, நீ தாயத்தை கட்டிவிட்டால் உன்னுடைய உடலில் இருக்கக்கூடிய நோய்கள் நீங்கிவிடும் என்ற ஒரு சிந்தனை எப்பொழுது வருது? நமக்கு துன்பம், ஒரு கஷ்டம், ஒரு சிரமம் வரும் பொழுது அந்த நேரத்தில் நான் அல்லாஹ்வை முழுமையாக நம்பியிருப்பேன், அல்லாஹ்வுக்கு நான் இணை கற்பிக்க மாட்டேன் என்று நாம் ஒரு நிலைப்பாடை எடுத்தோம் என்றால் அந்த இணைவைப்பு கொள்கை உள்ளே நுழைந்து விடுமா? அதுதான் அல்லாஹ்வின் தூதவர்கள் இணைப்பு எப்பொழுதும் வந்துவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஸ்மா பின்த் உமைஸ் ரலியல்லாஹு அவர்களுக்கு சொல்லித் தருகிறார்கள். அபு தர்தா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அவுசானி ஹலீலின் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்னுடைய நெருங்கிய தோழர் அல்லாஹ்வின் தூதவர்கள் என்னை அழைத்து எனக்கு சில உபதேசத்தை அவர்கள் செய்கின்றார்கள், அறிவுரை சொல்லுகின்றார்கள். என்னுடைய தோழர் எனக்கு சொல்லும் பொழுது ஒரே ஒரு செய்தியை சொல்லுகின்றார், அல்லா துஷ்ரிக்கு பில்லாஹி ஷையன், எப்பொழுதும் இந்த நேரத்திலும் நீ அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்திருக்கும் பொழுது நீ அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்து விடாத, இணை கற்பிக்கக்கூடிய காரியத்தை நீ செய்து விடாத. எந்த நேரத்தில் என்று தெரியுமா? குத்திரத் வ ஹுர்ரிஃபத், உன்னை இரண்டு துண்டுகளாக வெட்டப்பட்டாலும் உன்னை நெருப்பிலே தூக்கி பொசுக்கப்பட்டாலும் அந்த நேரத்திலே நீ இணை வைக்கக்கூடிய காரியத்தில் நீ நுழைந்து விடாத. உன்னை அறுக்கிறாங்களா, உன்னை துண்டிக்கிறார்களா, உனக்கு வேதனை தருகிறாரா, என்னுடைய இறைவன் அல்லாஹ் இல்லை, நான் அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளவில்லை, அல்லாஹ்வை விட்டு விட்டேன், உன்னுடைய சிலைகளை வணங்குகின்றேன், உன்னுடைய சிலையின் மீது நான் வணக்கத்தை செலுத்துகிறேன் என்ற சிந்தனையை கொண்டு வந்து விடாத. உன்னை துண்டாக வெட்டப்பட்டாலும் உன்னை தூக்கி நரக நெருப்பு குண்டத்தில் போட்டாலும் என்னை படைத்த இறைவன் ஒரே ஒருவதான் அந்த அல்லாஹ். அந்த அல்லாஹ்வுக்கு நான் எப்பொழுதும் எந்த நேரத்திலும் நான் இணை கற்பிக்க மாட்டேன் என்று ஒரு சிந்தனையை நாம் உருவாக்கி பாருங்க. அந்த சிந்தனையை நம்முடைய உள்ளத்திலே பதிவைத்து பாருங்க. இணை வைப்பு கொள்கை மக்களுக்கு மத்தியில் பரவுமா? யாரும் இணை வைப்பு கொள்கையை செய்ய மாட்டார்கள். இந்த உலகத்தில் வந்த அனைத்து நபிமார்களும் இந்த இணை வைப்பு கொள்கைக்கு எதிராக தொடர்ச்சியாக பிரச்சாரம் செய்தார்கள்.
அடுத்த விஷயம் பிறகுதான். நல்ல அமல்களா, தொழுகையா, நோன்பா, ஜக்காத்தா, அது இரண்டாவது பட்சம். முதல் முதலில் வழக்கது பஅஸ்னா ஃபி குல்லி உம்மத்தில் ரசூலன், நான் ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் ஒரு இறை தூதரை அனுப்பினேன். அந்த இறை தூதர்கள் அந்த சமுதாயத்துக்கு செல்லும் பொழுது வஅனிபுல்லாஹ, நீங்கள் அல்லாஹ்வை வணங்குங்கள், வஜ்தனிபு தாகூத், அல்லாஹ்வை விட்டுவிட்டு வேற ஒன்றை வணங்குகிறீர்களே அது தவறு, அதை இறைவன் ஏற்றுக்கொள்ள மாட்டான், அதை அங்கீகரிக்க மாட்டான் என்று ஒவ்வொரு இறை தூதர்களும் தன்னுடைய சமுதாயத்துக்கு வரும் பொழுது, தன்னுடைய மக்களை சந்திக்கும் பொழுது மக்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த நிலைப்பாடுகள், அந்த செயல்பாடுகள், இவர்கள் இணைப்பு கொள்கையில் மூழ்கி இருக்கிறார்கள், இவர்களை வென்றெடுக்க வேண்டும் என்றுதான் அனைத்து நபிமார்களும் அந்த பிரச்சாரத்தை கையிலே எடுத்தார்கள். இன்னொரு இடத்திலே அல்லாஹ் தஆலா சொல்லும் பொழுது அனைமுதல்லாக மாலக்கும் இலாஹ நகீர், அந்த நபிமார்கள் சொல்வார்களாம், உங்களை படைத்த அந்த இறைவனை வணங்குங்கள், அந்த இறைவனை தவிர வேறு இறைவன், வேறு கடவுள் உங்களுக்கு யாரும் இல்லை, அல்லாஹ் ஒருவன் தான் கடவுள். சிலைகளை வணங்குகிறீர்களா? அது தவறு. அது உங்களுடைய கல்லால், உங்களுடைய கைகளால் படைக்கப்பட்டது, நீங்கள் உருவாக்கியது, நீங்கள் கொண்டு வந்தது, இவை அனைத்தும் இணை வைக்கக்கூடிய காரியம் என்று ஒவ்வொரு நபிமார்களும் தன்னுடைய சமுதாயத்தில் அந்த இணைப்புக்கு எதிராக அந்த இணை வைப்பை வேறறுக்கக்கூடிய ஒரு செயல்பாடு தான் நபிமார்கள் இருந்தார்கள். யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்கள் தன்னுடைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மக்களை சந்திக்கின்றார்கள். அவர்கள் இருக்கக்கூடிய சமுதாயம் பனு இஸ்ராயீல். அந்த பனு இஸ்ராயலுடைய மக்களுக்கு 5 விஷயங்களை இறைவன் கட்டளையிடுகின்றான். அந்த 5 விஷயங்களும் நீங்களும் நடைமுறைப்படுத்த வேண்டும், உங்களுடைய சமுதாயத்திற்கு கூடிய மக்களுக்கும் எடுத்து சொல்ல வேண்டும், அவர்களும் நடைமுறைப்படுத்த வேண்டும். அல்ல அந்த யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறிது காலம் தாமதப்படுத்துகிறார்கள், எடுத்து சொல்லாமல் தாமதப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களை சந்திக்கிறார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்தித்து, இறைவன் உங்களுக்கு 5 விஷயங்களை கட்டளையிட்டான், அந்த 5 விஷயங்களை நீங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லாமல் தாமதப்படுத்துகின்றீர்கள், நீங்கள் சொல்லவில்லை என்றால் நான் அதை எடுத்து சொல்லிவிடுவேன். யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் பயப்படுகிறார்கள், அஞ்சுகின்றார்கள், நீ சொல்லிவிடாத, அல்லாஹ் எனக்கு கடமையாக்கினான், என் மீது இறக்கினான், என்னை சொல்ல வேண்டும் என்று இறைவன் கட்டளையிட்டான், நான் சொல்லாமல் அந்த செய்தியை நீங்கள் எடுத்து சொல்லிவிட்டால் மறுமை நாளில் இறைவன் என்ன அழைத்து அதை பற்றி இடத்தில் விசாரிப்பான், நீ சொல்லிவிடாத.
யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் வேக வேகமாக பைத்துல் முகத்தஸ் அந்த பள்ளிவாசலுக்கு செல்கின்றார்கள், மிம்பரிலே ஏறுகின்றார்கள். பனு இஸ்ராயீல், இஸ்ராயலுடைய மக்கள் அனைவரையும் அழைக்கின்றார்கள். அனைவருமே அந்த பள்ளிவாசலை அவர்கள் ஒன்று கூடிய பிறகு அவர்களை பார்த்து சொல்கின்றார்கள், அனைமுதல்லாக வலா துஷ்ரிக்கு பிஷையின், அல்லாஹ்வுக்கு நீங்கள் இணை கற்பித்து விடார்கள், அல்லாஹ்வை மட்டும் வணங்குங்கள். அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கக்கூடிய அந்த மனிதனுக்கு மஸலுன் கமரசு ரஜுலின், அந்த மனிதனுக்கு உதாரணம் என்னவென்று தெரியுமா? அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கக்கூடிய அந்த நபருக்கு ஒரு உதாரணத்தை யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு சொல்லுகின்றார்கள். ஒரு மனிதன் தன்னுடைய பொருளாதாரத்தை செலவு செய்து ஒரு அடிமையை விடுதலை, ஒரு அடிமையை விலைக்கு வாங்குகின்றான். அடிமையை விலைக்கு வாங்கி தன்னுடைய வேலைகள் என்னென்ன என்று அந்த அடிமைக்கு தெளிவுபடுத்துகின்றான். அந்த அடிமையா இருக்கக்கூடியவன் இந்த முதலாளிக்கு எவ்வித வேலையிலும் செய்யாமல் வேறொரு நபருக்கு வேலைகளை செய்யக்கூடியவனாக இருக்கிறான். இதை யாராவது ஏற்றுக்கொள்வீர்களா? இதை யாராவது அங்கீகரிப்பீர்களா என்று யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களிடத்தில் கேட்கின்றார்கள். பனு இஸ்ராயலுடைய மக்களிடத்தில். நாமளே இருக்கிறோமே, நம்முடைய கடையில் ஒரு நபரை வேலைக்கு அமர்த்துவோம். அவர்களுக்கு தேவையான 10 மணிக்கு ஒரு டீ, மதிய சாப்பாடு, அவருக்கு தேவையான அனைத்து நாம் செய்வோம். மாதம் 1ஆம் தேதி ஆகிவிட்டால் அதற்கு தேவையான சம்பளத்தை கொடுப்போம். அந்த நபர் நம்முடைய கடையிலே வேலை செய்யாமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கடையிலே வேலை செய்தால் அதை நாம் ஏற்றுக்கொள்வோமா? யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டோம். நம்முடைய பிள்ளைகள், நாம் பெற்றெடுத்த நம்முடைய பிள்ளைகள், அந்த பிள்ளைகள் நம்முடைய அவருடைய தாயை அவருடைய தந்தையை விட்டு விட்டு வேறொரு நபரை போய் இவர்தான் என்னுடைய தாய், இவர்தான் என்னுடைய தந்தை என்று சொன்னால் யாராவது ஏற்றுக்கொள்வோமா? ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இது உதாரணமாக யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு நபர் ஒரு அடிமையை விடுதலை வாங்கி விலைக்கு வாங்கி தன்னுடைய தேவைகளை செய்ய வேண்டும் என்று வைத்திருக்கும் பொழுது அவர் வேறொரு நபருக்கு வேலை செய்து கொடுத்தால் அதை எப்படி அந்த முதலாளி ஏற்றுக்கொள்ள மாட்டார்களோ, அதே போல உங்களை படைத்த இறைவன் உங்களுக்கு ஆரோக்கியத்தை தந்திருக்கின்றான், உங்களுக்கு பொருளாதாரத்தை தந்திருக்கின்றான். அதை அனைத்தையும் நீங்கள் அனுபவித்துக் கொண்டு அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிறீர்களா? அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கக்கூடிய காரியத்தை செய்கின்றீர்களா? அல்லாஹ்வை மட்டும் வணங்குங்கள், அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்து விடார்கள் என்று அல்லாஹ் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பனு இஸ்ராயலுடைய மக்களுக்கு இது செய்தியாக எடுத்து சொல்கிறார். ஒவ்வொரு நேரத்திலையும் அந்த இணை வைப்புக்கு எதிராக, அந்த இணை வைப்பு என்ற கொள்கை மக்களுக்கு மத்தியில் தலை தூக்கிவிடக் கூடாது என்பதற்காக அதை வேற இருக்கக்கூடிய அனைத்து செயல்களையும் நபிமார்கள் செய்து கொண்டே இருக்கிறார்கள்.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மரண தருவாயை அவர் வருகிறார்கள். அந்த நேரத்தில் தன்னுடைய பிள்ளைகளை அழைத்து, மா தஅபுதூன மின் பஅதி, நான் உயிரோட இருந்தேன், என்னுடைய உயிரோட இருக்கும் பொழுது உங்களை படைத்த ஒரே இறைவனாக இருக்கக்கூடிய அல்லாஹ்வை மட்டும் நீங்கள் வணங்கினீர்கள். நான் மரணிக்கக்கூடிய நெருக்கத்தில் இருக்கிறேன். என்னுடைய மரணத்துக்கு பின்னால் நீங்கள் யாரை இறைவனாக தேர்வு செய்வீர்கள்? அந்த பிள்ளைகள் சொல்லுகிறார்கள், உங்களை படைத்த உங்களுடைய முன்னோராக இருக்கக்கூடிய இப்ராஹிம், இஸ்மாயில், இஸ்ஹாக் அவருடைய இறைவனாக இருக்கக்கூடிய அல்லாஹ்வை மட்டும் நாங்கள் வணங்குவோம். அந்த நேரத்தில் கூட நம்முடைய மரணத்துக்கு பின்னால் நம்முடைய பிள்ளைகள் இணைவிப்பு குழியில் சென்று விடக் கூடாது என்பதற்காக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய பிள்ளைகளை அரவணைத்து தன்னுடைய பிள்ளைகளிடத்தில் சொல்கிறார்கள், இன்னல்லாஹ் அஸ்தஃபா லஹுமுத்தீன், அல்லாஹ் உங்களுக்கு இந்த மார்க்கத்தை தேர்வு செஞ்சுட்டான். உலகத்தில் பல்வேறு நபர்கள் இருக்கிறார்கள், அவருக்கு தராத ஒரு கொள்கை, அவருக்கு தராத ஒரு நேர்வழியை என்னுடைய இறைவன் உங்களுக்கு அந்த நேர்வழியை வழங்கியிருக்கிறார், உங்களுக்கு அந்த நேரான பாதையை தந்திருக்கின்றார். வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், நீங்கள் மரணிக்கிற வரை இணைவிப்பு கொள்கையில் சென்று விடக்கூடாது, இந்த கொள்கையிலே நீங்கள் நிலைத்திருக்க வேண்டும். வலா தமூத்துன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லிமாக தான் மரணிக்க வேண்டும். அல்லாஹ்வுக்கு இணை வைத்து இணை வைக்கக்கூடிய காரியங்களை செய்து நீ இணை வைக்கக்கூடிய செயல்பாடுகளில் நுழைந்து அப்படி நீ மரணித்து விடாதே என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொல்லுகின்றார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு பல்வேறு செய்திகளை கேள்விப்பட்டிருப்போம். இது ஒரு புதிய செய்தி. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் லவ் ஹலரத்துஹு வஃபாத்துஹு, மரண தருவாயை நெருங்கின்றார். 950 வருடங்கள் மக்களுக்கு மத்தியில் பிரச்சாரம் செய்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய மரண தருவாயை அழைக்கும் பொழுது தன்னுடைய பிள்ளைகளை அரவணைக்கின்றார். தன்னுடைய பிள்ளைகளுக்கு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார்கள், ஆமூருக்கு பிஸ்னத்தை அன்ஹாக்க பிஸ்னத்தை, இரண்டு விஷயங்களை உங்களுக்கு நான் ஏவுகின்றேன், இரண்டு விஷயங்களை உங்களை விட்டு நான் தடுக்கின்றேன். இரண்டு விஷயம் நன்மையான விஷயத்தை நான் சொல்லுகிறேன், நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். லா இலாஹ இல்லல்லாஹ், இந்த வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்ற இந்த சித்தாந்தம், இந்த சிந்தனை, இந்த வார்த்தை இருக்கிறது, இது எப்பொழுதுமே சொல். ஏன் தெரியுமா? இன்ன சமாவாத்தி சப வல் அர்லீன சப, ஏழு வானங்கள் ஏழு பூமிகள் மறுமை நாளில் இறைவன் உங்களை விசாரிக்கும் பொழுது, கேள்வி கணக்கும் பொழுது உங்களுக்கு முன்னால் தராசை கொண்டு வந்து நிப்பாட்டுவான். அதிலே ஒரு தராசில் 7 வானங்களையும் 7 பூமியும் இறைவன் கொண்டு வந்து நிப்பாட்டுவான்.
பி லா இலாஹ இல்லல்லாஹ். இன்னொரு பக்கம் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை கொண்டு வந்து நிப்பாட்டுவார். இந்த 7 வானங்கள் 7 பூமிகள், இந்த 7 வானத்திலும் பூமியிலும் உள்ளடக்கக்கூடிய அனைத்தும் கணம் அதை லேசாகிவிடும். லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தை கனத்து விடும். அதனால் என்னுடைய அருமை மகன்களே, இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தையை நீங்கள் உங்களுடைய உள்ளத்தில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாவது இன்னொரு நன்மைகளை சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, இந்த வார்த்தையை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள, இதுவும் மறுமை நாளில் உங்களுக்கு நன்மைகளை பெற்றுத் தரும். வ அன்ஹாக பிஸ்னத்தை, இரண்டு தீமைகளை விட்டு நான் உங்களை தடுக்கின்றேன். பாவமான காரியம் ஒன்று அஷ்ஷிர்க், அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்து விடக்கூடாது. வல் கிபர், தற்பெருமை, அது இறைவனுக்கு மட்டும் உரிய ஒரு பண்பு. அந்த தற்பெருமையை உன்னுடைய வாழ்க்கையில் நீ கொண்டு வந்து விடாத. எப்பொழுது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுகிறார்கள், 950 வருடங்கள் அவர்கள் இந்த ஓரிரை கொள்கைக்கு மக்களுக்கு மத்தியில் எடுத்து சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். இணைவைப்பு கொள்கைக்கு எதிராக பிரச்சாரம் செய்து கொண்டே இருக்கிறார்கள். தன்னுடைய இறுதி கட்டத்தை அடைந்து விட்டார்கள். இப்போது கூட நம்முடைய பிள்ளைகள் நமக்கு பின்னால் இணைவைப்பு கொள்கைக்கு சென்று விடக்கூடாது என்பதற்காக இப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொல்லக்கூடிய ஒரு உபதேசம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு நம்ம அதிக அதிகமாக படித்திருப்போம், பல்வேறு செய்திகளை கேட்டிருப்போம். தன்னுடைய தந்தைக்கு சொல்கின்றார், தன்னுடைய சமுதாய இடத்தில் சொல்கின்றார். தன்னுடைய தந்தை தன்னுடைய சமுதாய இடத்துக்கு மத்தியில் இந்த ஓரிரு கொள்கையை எடுத்து சொல்லும் பொழுது அந்த நேரத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு வாசகத்தை பயன்படுத்துகிறார்கள். வ இன்னி புராஉ மிம்மா தஅபுதூன, நீங்கள் எதை வணங்கக்கூடியவராக இருக்கிறீர்களோ அதை விட்டு நான் விலகிக் கொண்டேன். அவர் ஒரு சிறு வயது உடையவர். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யாருடைய அரவணைப்பும் இல்லை, அவர்களுக்கு கொள்கையை சொல்லித் தருவதற்கு யாருமே இல்லை. அவர் எப்படிப்பட்ட காலகட்டத்தில் வாழ்கிறார் என்றால், தன்னை தவிர இந்த பூமியிலே இஸ்லாத்தை யாரும் ஏற்கவில்லை. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம், அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் என்பது இணைவைப்பு கொள்கை தலைவிரித்து ஆடுகின்றது. நம்மளை போன்று கிடையாது. அந்த காலகட்டத்தில் இவர்களுக்கு இறைவன் சிந்திக்கக்கூடிய ஆற்றலை கொடுக்கின்றான். அதை சிந்தித்து தன்னுடைய இறைவன் யார் என்று தேர்வு செய்துவிட்டு அரசனிடம் செல்கின்றார்கள். அரசனிடத்தில் வாக்குவாதம். இறுதியாக அந்த அரசனாக இருக்கக்கூடியவன் தன்னுடைய வாயை அடைத்துக் கொள்கின்றான். தன்னுடைய தந்தையிடத்தில் பிரச்சாரம், அந்த தந்தையிடத்தில் சொல்கின்றார்கள், உன்னை விட்டு நான் விலகிவிட்டேன். தன்னுடைய சமுதாயத்துக்கு மத்தியில் செல்கின்றார். அந்த சமுதாயத்திற்கு கூடிய மக்களும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அந்த நேரத்தில் தான் சொல்கிறார், வ இன்னி புராஉன் மிம்மா தஅபுதூன, நீங்கள் எதை வணங்கக்கூடியவராக இருக்கிறீர்களோ அதை விட்டு நான் விலகிவிட்டேன். ஊரை விட்டு ஹிஜ்ரத்.
இந்த ஊர்ல இனிமே இருக்கக்கூடாது, இனிமே இந்த இடத்துக்கு வரக்கூடாது, வேற ஊருக்கு போறாங்க. அங்க போய் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் திருமணத்தை முடிக்கின்றார்கள். திருமணத்தை முடித்த பிறகு தன்னுடைய மனைவி சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஸ்லாத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்கின்றார்கள். அவர்கள் இஸ்லாத்தை ஏற்ற பிறகு அவர்கள் திருமணத்தை முடிக்கின்றார்கள். அவர்கள் இருவருமே இன்னொரு ஊருக்கு போகும் பொழுது அங்க ஒரு மன்னன். அந்த நேரத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மனைவி சாராயிடம் சொல்லுகின்றார்கள், அன்ன ஃபில் அர்லி, இந்த பூமியிலே முக்மினுன கைரி வ கைருக்கு, என்னையும் உன்னையும் தவிர யாருமே இஸ்லாத்தை ஏற்கல. அவன் சொல்லக்கூடிய வாசகத்தை கவனிங்களேன். நான் தான் அல்லாஹ்வை நம்பியிருக்கிறேன், என்னோட சேர்ந்து நீங்க தான் அல்லாஹ்வை நம்பியிருக்கிறீங்க, வேற யாரும் இந்த பூமியிலே எங்கேயுமே இஸ்லாத்தை ஏற்கவில்லை, அனைவருமே அல்லாஹ்வுக்கு எதிராக இருக்கிறார்கள், இணைப்பு குழியில் இருக்கிறார்கள். அங்க ஒரு பிரச்சாரம். அதற்கு பிறகு வேறொரு ஊருக்கு சென்று ஹிஜ்ரத் செய்து அங்கே இருந்து இஸ்லாத்தை எடுத்து சொல்கின்றார், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். அப்படி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளும் பொழுது சில நபர்கள் மட்டும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். அந்த நேரத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இன்னொரு பதிலை சொல்கிறார்கள். கது கானத் லக்கும் உஸ்வத்துன் ஹஸனத்துன் ஃபி இப்ராஹிம். அல்லாஹ் தஆலா இந்த வசனத்துல தான் நமக்கு படிப்பினையாக சொல்கின்றார். இப்ராஹிம் இடத்தில் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது. இப்ராஹிமிடம் மட்டும் கிடையாது, வல்லதீன மாஹு, யார் இப்ராஹிமை நம்பிக்கை கொண்டாரோ அவரிடத்திலும் உங்களுக்கு ஒரு அழகிய முன்மாதிரி. என்ன அழகிய முன்மாதிரி? அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவரோடு இஸ்லாத்தை யார்கள் ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களும் தன்னுடைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மக்களிடத்தில் செல்கின்றார்கள். இது ஆரம்ப காலகட்டம் கிடையாது, பிற்காலத்தில் நடக்கக்கூடிய சம்பவத்தை இறைவன் எடுத்து சொல்கின்றார். தன்னுடைய மக்களிடத்தில் சென்று கஃபரன்னா மின்கும், உங்களை நாங்கள் வெறுத்து விட்டோம், உங்களுக்கும் எங்களுக்கும் எதுவுமே இல்லை, உங்களை நாங்கள் மறுத்து விட்டோம். உங்களுக்கும் எனக்கும் மத்தியில் நாங்கள் இஸ்லாத்தை ஏற்றிருக்கின்றோம், நீங்கள் இஸ்லாத்தை ஏற்கவில்லை, இணைவைப்பு கொள்கையில் இருக்கிறீர்கள், உங்களுக்கும் எனக்கும் மத்தியில் வெறுப்பும் பகைமையும் என்றென்றும் நிலைத்திருக்கும். எது இருக்கு என்று தெரியுமா? ஹத்தா துக்மினு பில்லாஹி, நீங்கள் எப்பொழுது அல்லாஹ்வை நம்புகின்றீர்களோ அதுவரை நாங்கள் உங்களை வெறுப்போம், உங்களை வெறுத்துக் கொண்டே இருப்போம். வ இன்னா புராஉ மின்கும் வ மிம்மா தஅபுதூன மின் தூனில்லாஹி, உங்களை விட்டும் நீங்கள் எதை கடவுளாக தேர்வு செய்து வணங்கக்கூடியவராக இருக்கிறீர்களோ அதை விட்டும் நாங்கள் விலகிக் கொண்டோம்.
எப்பொழுது சொன்னார்கள்? இளம் பருவத்தில் தன்னுடைய சமுதாயத்தில் இருக்கும் பொழுது தன்னுடைய தந்தையிடமும் தன்னுடைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அந்த மக்களிடத்திலும் சொன்னார்கள், நீங்கள் வணங்கக்கூடிய அந்த சிலைகளை விட்டும் நாங்கள் விலகிக் கொண்டோம். இதே வாசகத்தை அவர்கள் வயது முதிய நிலை அடைகின்றார்கள். இணைவைப்பு கொள்கையிலே மக்கள் மூளை இருக்கிறார்கள். அவர்களை பார்த்து விட்டு சொல்கிறார்கள், நீங்கள் இஸ்லாத்தை ஏற்கின்ற வரை, அல்லாஹ் ஒருவன் தான் என்று நீங்கள் முழுமையாக நம்புகின்ற வரை உங்களுக்கு எனக்கு பகமை, நான் உங்களை வெறுத்து விட்டேன், உங்களோட இணைய மாட்டேன், உங்களோட சேர மாட்டேன். ஏன் என்று தெரியுமா? மறுமை நாளில் அல்லாஹு தாலா அவர்கள் அனைவருமே மஹ்ஷர் மைதானத்தில் ஒன்று திரட்டுவான். ஒன்று திரட்டி யாரெல்லாம் சிலைகளை வணங்கக்கூடியவராக, யாரெல்லாம் இவ்வுலகத்திலே வாழும் பொழுது அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கக்கூடியவராக இருந்தார்களோ அவர்கள் அனைவருமே ஒன்று திரட்டுவான். அவர்கள் அனைவருமே சொல்லுவார்களா, வா கஃபரனா பஅலுக்கும் அலா பஅல். அவர்கள் ஒவ்வொருக்கொருவர் மறுத்து விடுவார்கள். நான் உன்னை வணங்க சொன்னா, என்னை நீங்கள் பின்பற்றினா எனக்கு தெரியாது என்று மறுத்து விடுவார்கள். ஒருவருக்கொருவர் சபித்துக் கொள்வார்கள், திட்டிக் கொள்வார்கள் என்று நீங்கள் மறுமை நாளில் வந்து இதை பற்றி சொல்வீர்களே, அதனால் உங்களுக்கும் எனக்கும் இந்த உலகத்திலே எவ்வித தொடர்பும் இல்லை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய சமுதாயத்திலே சொல்லுகின்றார்கள், இணைவைப்பு கொள்கையை ஆதரிக்கவும் கூடாது. ஒவ்வொரு நேரத்திலும் இந்த இணைவைப்பு கொள்கை மக்களுக்கு மத்தியில் தலை தூக்கிக் கொண்டே இருக்கும். அதை ஒவ்வொரு நேரத்திலும் அந்த இணைவைப்புக்கு எதிராக நம்முடைய பிரச்சாரத்தை மிக வேகமாக நாம் கொண்டு செல்ல வேண்டும். ஒரு மாநாடு நடத்தணும், அதை முன்னிட்டு பல்வேறு பெண்கள் பயான், ஒவ்வொரு வீட்டுக்கு முன்னால் தொங்கக்கூடிய இணைவைப்பு பொருட்களை அகற்றி கொண்டு வந்துவிட்டு நாம் இதையெல்லாம் செய்துவிட்டோம், அதனால் இணைவைப்பு நீங்கி விட்டது என்று நாம் விலகிடக்கூடாது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இறைவன் படைத்தான். அப்படியே படிப்படியாக பல்வேறு நபிமார்கள் வந்தார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வரும் பொழுது உன்னையும் என்னையும் தவிர இந்த உலகத்தில் யாரும் அல்லாஹ்வை நம்பவில்லை என்று சொன்னார்கள். என்ன காரணம்? அந்த இணைப்பு கொள்கை மக்களுக்கு மத்தியில் அதிகமாக பரவியிருந்த ஒரு காரணம். நம்முடைய காலகட்டத்திலும் எந்த நபிமார்களும் வரமாட்டார்கள். நாம தான் மக்களுக்கு மத்தியில் அந்த இணைவுப்புக்கு எதிராக தொடர்ச்சியாக பிரச்சாரம் செய்து அந்த இணைவைப்பு ஒன்றும் இல்லாமல் வேறு இருக்கக்கூடிய ஒரு சமுதாயமாக அல்லாஹ் தஆலா அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.